Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கார்டனிங் வீடியோ தான் இருக்கும். கொஞ்சம் சீட்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன், அதை எல்லாமே வந்து விதைச்சிடலாம், ஊனி விட்டுறலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார்டனிங் தான். நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா skin care, hair care, health care, beauty care ரிலேட்டடாகவும் and வந்து நம்மக்கிட்ட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலான வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம். அண்ட் வந்து என்னோடய lifestyle இந்த மாதிரி கார்டனிங், கெட் ரெடி வித் மீ இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ்லாம் வரும். ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சீனரிக்காய், அப்புறம் வந்து கீரை, அதுக்கப்புறம் தக்காளி, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விதைகள், வெண்டைக்காய், பூசணிக்காய், தடியங்காய், பாகக்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். அது கூடயே வீட்டில் வந்து வெந்தய விதை இருந்தது, அது அதுக்கப்புறம் வந்து அந்த நம்ம என்ன சொல்கிறது, ஒரு நம்ம இந்த இது சப்ஜா சீடுன்னு சொல்லுவோம்ல, அது அந்த சீடுமே எடுத்து வச்சுருக்கேன், விதைச்சி விடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ வெந்தயம் ஏன்னா வெந்தயக்கீரை நம்ம சமைக்கவும் செய்யலாம். இன்னொன்று அது பேர் எது காய வச்சு ட்ரை பண்ணி நுணுக்கி ஒரு மாதிரி பவுடர் மாதிரி வச்சுக்கிறாங்க, கசூரி மேத்தின்னு கூட சொல்கிறாங்க. சரி நம்மளும் அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டுட்டு நான் ஆக்சுவலாக வந்து அடிக்கடி வந்து வெந்தயக்கீரை வந்து வெ விதைப்பேன். ஸோ விதைச்சி அதை வந்து அப்பப்போ ச சமையலில் வந்து சேர்த்துப்பேன். ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கீரை வந்து நான் விதைக்கிறேன். ஒரு செடி இருக்குது, ஒரு பெரிய கீரை மாதிரி, அது ப அது பக்கத்தில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. அதில் இந்த மாதிரி கை கலவாரின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு கொஞ்சம் நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த விதைகளெல்லாம் போட்டு நல்லா வந்து மூடி விட்டுக்கிறேன். இது வந்து என்னோடய வீட்டுக்கு தேவையான கீரைகள், காய்கறிகளை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. வில்லேஜ்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா இவ என்ன இதெல்லாம் போட்டுட்ருக்கா அப்படின்ற மாதிரி இருக்கும். எனக்கு இதெல்லாம் ஒரு மெமரியாக இருக்கும். அண்ட் வந்து இன்னும் சில பேர் வந்து இதெல்லாம் பார்க்கவே முடியாமல், விவசாயம்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னே தெரியாமல், இந்த மாதிரி ப அப்போ அதாவது நிலம், ஒரு க்ரீனு, இதை பார்க்கவே முடியாமல் ரொம்ப சிட்டி சைடில் இருக்கிறாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருமே நிறைய பேர் இப்படி இருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்து கொஞ்சம் மனநிறைவடையலாம் அப்படின்ற மாதிரியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காகவும் இந்த மாதிரி வீடியோவும் போடுறேன். ஸோ ஸ்டார்டிங்லலாம் என்னோடய வீடியோஸ் பார்த்திங்க அப்படின்னா கார்டனிங், குக்கிங் இந்த மாதிரி ரிலேட்டடாக இருக்கும். ஸோ நம்மளோட சேனலே வந்து health and beauty lifestyle தான். ஸோ இது ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நான் எது எது எங்கெங்கே விதைக்கணுமோ கொஞ்சம் பிளான் பண்ணி அந்தந்த இடத்துல வந்து விதைச்சிட்ருக்கேன். இப்போ வந்து வெந்தயம், வெந்தயத்தை வந்து விதைச்சிக்கிட்டு இருக்கேன். வெந்தயம், கீரை அதெல்லாம் வந்து மொத்தமாக அப்படியே வளர்ந்து வந்தால் கூட பரவாயில்ல, நம்ம அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து தக்காளி, அப்புறம் வந்து தக்காளி வந்து நம்ம மொத்தமாக நாற்றுக்காக விதைச்சி விட்டுட்டு திரும்ப நாற்றா, அதாவது செடியாக வளர்ந்த பிறகு தனித்தனியாக நம்ம எடுத்து ஊன்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் சீனரைக்காய், கொத்தவரங்கான்னு சொல்லுவோம்ல அது, பீர்க்கங்காய், புடலங்காய், பூசணிக்காய், அவரைக்காய், இது எல்லாமே வந்து இந்த கொடி வகைகள் எல்லாமே நம்ம ஆன் the ஸ்பாட்லேயே வந்து நம்ம தனித்தனியாக ஒரு இருபது முப்பது விதைகள் இருக்கும். அதை தனித்தனியாகவே நம்ம ஊனி விட்டுறலாம். இப்போ வந்து தக்காளி விதைகள். ஸோ இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மண்ணை மேலாப்பில் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வளர்ந்து வந்துடும். கோழிகளோ பறவைகளோ அந்த விதைகளை வந்து சாப்பிட்டு போகாதபடி நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். வளர்ந்த பிறகும் மாடு ஆடுகள் எல்லாம் வந்து திங்க தான் செய்யும். திங்காமல் நம்ம பார்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம போட்டதுக்கு அர்த்தமே இருக்காது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு என்னென்னா மண்ணை வந்து கொஞ்சம் கொத்தி விட்டுக்கிட்டு அது கொஞ்சம் ம நம்ம உழவடிப்போம்ல, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே மண்ணை லைட்டாக தூவி விட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ரொம்ப போட்டு அமுத்தாமல், ஏன்னா சீடு அப்போ தான் சீக்கிரமாக வந்து க்ரோ ஆகி வரும். இப்போ போட்டது வந்து சியா சீடு. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒரு விதைகளாக வந்து ஊனிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து ஜஸ்ட் வந்து கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு பண்ணுறதுனால சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய வயல் இருக்குது அப்படின்னா வந்து பெரிய ப்ராசஸே போயிட்டுருக்கும். இப்போ வந்து மழை பெஞ்சிருக்குது அப்படின்னா டிராக்டர் வச்சு உழவடிப்பாங்க. அதுக்கு முன்னாடி அதில் வேறு பயிர்கள் ஏதாவது போட்டிருக்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அதை இப்போ பருத்தி இந்த மாதிரிலாம் போடுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த குச்சிகளை ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உழவு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பார் போடுவாங்க, பாத்தி போடுவாங்க. பாத்தினா ஒரு வயல் பெரிய வயலாக இருக்கும். அதுக்குள்ளே குட்டி குட்டியாக செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரிச்சுருப்பாங்க. அதை தான் பாத்தின்னுவாங்க. ஸோ அந்த பாத்திக்குள்ளே தண்ணி போகிற மாதிரி கால்வாயும் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு மேப் வரைகிறோன்னா இல்லை ஏதாவது ஒரு பண்ணுறோன்னா அவுட்லைன் போடுறோம், அந்த மாதிரி போடுறோம்ல, அதே மாதிரி தான். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன விதைக்கிறோமோ அதை ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி பாய்ச்சிப்பாங்க. எப்படின்னா நம்ம பாத்தி பாத்தியாக வச்சுருக்கோன்னு சொன்னேன்ல, அதில் வந்து தண்ணி போகிற மாதிரி கால்வாய் மாதிரி போட்டுட்டு நல்லா தண்ணி பாய்ச்ச பிறகு ஒரு ஒரு விதைகளாக எடுத்து வந்து ஊனிப்பாங்க. ஊனின பிறகு ஒரு ரெண்டு நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து தண்ணி விட்டுப்பாங்க. விட்ட பிறகு நல்லா முளைக்க ஆரம்பிச்சிடும். முளைச்ச பிறகு அப்படியே உரம் அந்த மாதிரி போடுவாங்க. அப்புறம் அந்த செடிகளுக்கு இடையில வந்து களை செடிகள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிடுங்குறதோ இல்லை வந்து வெட்டுறதோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. எப்படி விதைப்பாங்கன்னா இப்போ நான் விதைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கை களவாரியோ இல்லை ஈரமான தரையாக இருந்தால் கையை வச்சு அப்படி அமுத்தி ப்ரெஸ் பண்ணி ஒரு சீடை மட்டும் உள்ளே விட்டு மண்ணை வச்சு மூடிடுவாங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் சம்முன்னு உட்காந்து பண்ணுறேன். பட் வந்து வயல் பெரிய வயலில் நிறைய வயல் இருக்கிறவங்க பண்ணாங்கன்னா ஒத்தாளாலாம் பண்ண முடியாது, பண்ணுவாங்க, டைம் எடுக்கும். ஆட்கள் சேர்த்து வச்சு பண்ணுவாங்க. ஆட்கள் சேர்த்து வச்சு பண்ணும்போது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து வேலைக்கு வராங்க அப்படின்னா அவங்க வந்து காலையில் சாப்பிட்டுட்டு மதியம் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு கொஞ்சம் வேலை செஞ்ச பிறகு மதியம் சாப்பிட்டுட்டு திரும்ப கண்டினியூவாக வந்து வேலை செய்வாங்க. அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு நாலு மணிக்கு வந்து கரை ஏறுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம எப்படி ஒரு ஒர்க்குக்கு போகிறோன்னா மதியம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங்காக திரும்புகிறோம், அதே மாதிரி தான். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வேலைக்கு வராங்க அப்படின்னா ஜூஸோ வடையோ ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. நம்ம எப்படி ஆஃபீஸ் வேலைக்கு போகிறோன்னா டீ ஸ்நாக்ஸு அந்த மாதிரி தராங்கல்ல, அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காங்களோ அத்தனை நாளைக்கு வந்து சம்பளம். இப்போ ஒரு நாளைக்கெலாம் டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வந்து வச்சு கொடுக்குறாங்க. நம்மலாம் ஆஃபீஸில் சும்மா உட்காந்து கம்ப்யூட்டரை வந்து தட்டிகிட்ருக்கோம், அதுக்கே வந்து அவ்வளோ காசு. ஆனால் இதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ். ஏன்னா ஒரு நாள் இப்படி வேலை பார்த்தோம் அப்படின்னா வந்து முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி நிறைய பெயின் இருக்கும். அதே மாதிரி அந்த சகதி மண் அதில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு போட்டால் தான் நம்ம சாப்பிட்றோம்ல நெல், காய்கறிகள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வரும். சரி, இதை ஏன் நான் வந்து வீட்டிலே பண்ணிகிட்ருக்கேன்னா, இப்படி தான் விவசாயம் பண்ணுவாங்க. ஆனால் வந்து மார்க்கெட்டில் வந்து சீக்கிரமாக நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், நிறைய காய்கறிகள் வரணும், பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய சி செயற்கை உரங்கள் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து செடி செடிக்கு போய் செடி பூ பூத்து காய் காய்ச்சி அந்த காயிலையும் அந்த மைல்டான கொஞ்சமான விஷத்தன்மை இருக்கும். அது நம்ம உடம்புக்குள்ளே போகும். நம்ம என்ன தான் குக் பண்ணாலும் சில விஷத்தன்மைகள் வந்து முறியாது. ஸோ அது நம்ம உடம்புக்குள்ளே தான் போகும். நிறைய விவசாயிகள் வந்து இயற்கை உரத்தை மட்டுமே, அதாவது மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம் இதெல்லாம் வந்து எருக்குழின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஆடு மாடு வச்சுருக்கிறவங்க மொத்தமாக கொட்டி வச்சு அது நல்லா கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது பெருசாக நிறைய வந்ததுக்கப்புறம் அது டிராக்டர் வச்சு அள்ளி வயலில் கொண்டு போய் போட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அள்ளி போடுவாங்க, வயலில் ஃபுல்லாக தூவி விடுவாங்க. அந்த மாதிரி இயற்கையாக பண்ணுறவங்களும் இருக்காங்க. பட் வந்து இப்போது இந்த நான் அதாவது நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ மாறுறோமோ அதே மாதிரி விவசாயிகளும் மாறுவாங்க. ஆனாலும் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அன்பான வேண்டுகோள், செய செயற்கை உரத்தை வந்து சுத்தமாக வந்து நிறுத்திட்டு இயற்கை உரத்தையே வந்து இது பண்ணிக்கோங்க. என்னென்னா ரேட்டு அதிகமாக இருக்கும் இயற்கை உரத்தை மட்டும் இது பண்ணுறாங்க அப்படின்னா. ஏன்னா இயற்கை உரம்லாம் அசால்ட்டாலாம் கிடைக்காது. அவங்க மாட்டு சாணத்தை இது பண்ணுறாங்க அப்படின்னா அதையுமே புழு வைக்காமலோ இல்லை தண்ணி நீத்து போகாமல் அந்த மாதிரி நல்லா காய வச்சு அதையும் எடுத்து போடணும். ஒர்க் அதிகம். செயற்கை உரம்னா இப்போ போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது.
என்னால் முடிஞ்சால் ஒரு வயலில் வந்து எப்படி ப்ராசஸிங் பண்ணுறாங்க அப்படின்றத கூட நான் வந்து உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடுறேன். ஏன் அப்படின்னா ஒரு அவேர்னஸ் வேணும். நீங்கள்லாம் வந்து நிறைய பேர் இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவீங்க இருக்கட்டும், அந்த தெருவோர கடை இல்லைன்னா வீட்டுக்கே வந்து தெருவுலேயே வந்து விற்பாங்கள்ல காய்கறிகள், அந்த மாதிரி அவங்கக்கிட்டலாம் வந்து பேரம் பேசாதீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க அவங்க வந்து ஒன்று ஓன் அவங்களோட வயலில் இருந்து காய்கறிகளோ கீரைகளோ கொண்டு வருவாங்க, இல்லைன்னா அவங்க யார்கிட்டயாவது இருந்து வாங்கிட்டு வருவாங்க டேரெக்டாக விவசாயிகிட்டருந்து. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நீங்கள் சிட்டியில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி, ஸோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது அதை குறை அவங்களே பத்து ரூபா பன்னெண்டு ரூபான்னு மற்ற கடைகளை விடையும் சூப்பர் மார்க்கெட்டை விடையும் கம்மியாக தான் சொல்லுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பேரம் பேசுனீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருவாங்க, பட் அவங்களுக்கு வந்து லாஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தப்பை மட்டும் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மழை நேரங்களில் அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து நம்ம தண்ணி அடிக்கடி பாய்ச்சணும்னு இல்லை, மழை அடிக்கடி வர்றதுனால நல்லாவே வந்து வளர்ந்து வந்துடும். ஆனால் மழை ரொம்ப பெஞ்சதுனாலும் போட்ட விதைகள் விதைத்த விதைகள் எல்லாமே அழுகிரும், லாஸ் ஆயிரும். ஒரு லிமிட்டடான மழை இருந்தால் நல்லா க்ரோத் ஆகி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இப்போ வாழையெல்லாம் போடுறாங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிற வாழையே காற்று ரொம்ப அடிக்கிறதுனால அந்த இலைகள்லாம் கிழிஞ்சி இருக்குது, மரம் சரியிற நிலமையில இருக்குது. ஸோ இந்த மாதிரி மொத்தமாக அவங்க வந்து பயிரிடுறாங்க அப்படின்னா லாஸ் தான். அவங்க இலையுமே வந்து மார்க்கெட்டில் கொண்டு விடுவாங்க, ஸோ போடுவாங்க, அந்த மாதிரி தான். அதே மாதிரி வெயில் ஓவராக அடித்தாலும் ஈரப்பதம் இல்லாமல் விதைகள் முளைக்காது, காஞ்சிரும் ரொம்ப. அந்த மாதிரியுமே ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சரௌண்டிங் இப்போ மழைனால கொஞ்சம் பச்சை பசேல்னு இருக்குது. நானுமே விதைக்க ஆரம்பிச்சிட்டேன். வெயில் காலங்கள் இல்லை இந்த மாதிரி சம்மர் டைம்லலாம் வந்து இருக்கிற செடிகளையே வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், தண்ணி பற்றாது, இந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து ஆல்ரெடி வந்து கொஞ்சம் நிறைய சீட்ஸே போட்டுட்டேன். அங்கங்கே இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற இடத்துல வந்து ஊனி விடுறேன். இப்போ மொத்தமாக பாத்தி கட்டிடலாம். பட் நான் நடமாடி அதில் வந்து லைக் என்னென்னா தண்ணி பாய்க்கணும்ல, மாங்கன்றுலாம் வச்சுருக்கேன். அப்புறம் கடலை, இது சைடில் தெரியுது பாருங்கள் ரைட் சைடில், அதெல்லாம் கடலை ஊனி வச்சுருக்கேன். அப்புறம் நாவல் பழம் இருக்குது, பலாப்பழம் செடி இருக்குது, அப்புறம் வந்து அந்த வாழை, இந்த மாதிரி நிறைய செடிகள் சுற்றி சுற்றிலுமே இருக்குது. அதுகளுக்கு தண்ணியும் பாய்க்கணும்ல. ஸோ நான் இப்போது சைடில் நீங்கள் இப்போ ஃபோனுக்கு முன்னாடி வந்து ஒரு மண் தெரியுது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சம் பாத்தி நெட்டுக்க பாத்தி கட்டியிருக்கேன். ஸோ அதில் வந்து விதைச்சிருக்கேன். ஸோ போதுமானது. போக போக அப்புறம் வந்து வீட்டுக்கு முன்னாடியும் கொஞ்சம் பிளேஸ் இருக்குது, அதை நான் கொஞ்சம் கழித்து காமிக்கிறேன். ஸோ அங்கேயுமே விதைகள் வந்து ஊனி வச்சுக்கலாம். ஸோ நம்ம இந்த இடத்துல வந்து பாருங்களேன், மார்னிங் தான், சாரி ஈவினிங் தான் கொசு கூட கடிக்கும் ரொம்ப. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் நான்லாம் கொசு கடிக்கிறதே பெருசாக சொல்கிறேன். விவசாயம் பண்ணுறவங்கலாம் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து நான் ஒரு விவசாயியோட மகா அப்படின்றத சொல்கிறதுக்கு வந்து உண்மையாகவே பெருமை தான் படுறேன். நான் எங்கள் ஊருக்கு போனேன் அப்படின்னா எங்கள் வீட்டில் இருக்க வயல் அது எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு லாங் ஒரு அந்த ப்ராசஸ் இருக்கும்ல, உழவு உடைக்கிறது, தண்ணி பாய்க்கிறது எல்லாமே லாங் வீடியோவாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இங்கேயுமே பக்கத்தில் வயல்கள்லாம் இருக்குது. என்னோடய விலாக் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நான் அதில் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். பயிரிடுறாங்க அப்படின்னா காமிக்கிறேன். இது வந்து வெள்ளரி விதை தூவி தான் விடுறேன். ஊன்றதுக்கு இடமில்லை. இன்னொன்று எனக்கு டயர்டாயிருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதை வந்து ஏதோ இப்போ இப்போ கொஞ்சம் கொத்தி கொத்தி அதில் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி தான். ஸோ நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வெள்ளரிக்காய், பாவக்காய், பூசணிக்காய், தடியங்காய், புடலங்காய் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். கீரைகள் இந்த மாதிரியும் கிடைக்கும். ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் விதைக்கணும். நான் அது எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோஸில் நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ரணகல்லி பிளான்ட் வந்து இருக்குது. ஸோ நிறைய வளர்க்கலாம், ரெய்னி சீசன் தானேன்ட்டு அந்த இலையை எடுத்து வச்சுருக்கேன். கோழி கலைச்சிடக்கூடாதுன்னு ஒரு ஓலையை வச்சு மூடி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ரோஜா செடி இருக்குது, அதையுமே ரெண்டு தண்டை வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அது பக்கத்தில் பச்சை மிளகாய் செடிகள் இருக்குது. அப்புறம் ஒரு பூச்செடி இருக்குது. இதுதான் அந்த அந்த பக்கம் கடலை. இப்படி சுற்றிலும் அந்த பார்க்க சும்மா இருக்கிற இடம்லாம் விதைகள் விதைச்சி வச்சுருக்கேன். இப்படி தான் வீட்டை சுற்றி ஒரு கொஞ்சமாக இடம் இருக்குது, அதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான். இதுதான் வந்து பலா மரம்னு நான் சொன்னேன்ல, அது அது குட்டியாக இருக்குது. இப்போ வெயிலுக்கு காஞ்சிட்டு பட்டு மழைக்கு வந்து கொஞ்சம் தழுத்து வந்துருக்கு. இதுதான் கை கலவாரி, அதில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் இப்படி தான் இருக்குது. இங்கேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, வச்சுக்கலாம், நம்ம செடிகள்லாம் வச்சுக்கலாம். நான் அங்கே செடியில் விதைகள் ஊனிகிட்ருக்கேன். அம்மூலியும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து வேப்ப மரம். அப்புறம் வந்து வேப்ப மரம் எல்லாருக்கும் தெரியும், அங்கே இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த இந்த சைடில் தான் வந்து கொஞ்சம் இடங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னேன்ல, அதுலேயுமே வந்து செடிகள் ஊனி வைக்கலான்ட்டு. இது வந்து பிரண்டை. இது நான் வந்த புதுசில் ஒரு காஞ்ச குச்சி மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே அதை கட் பண்ணாமல் அப்படியே வளர்த்துட்டேன். இதிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து நான் நம்ம கார்டனில் வந்து வச்சுருக்கேன். அழிஞ்சு வர்ற ஒரு இதுலேயுமே வந்து முக்கியமான ஒன்று வந்து இந்த பிரண்டை. இது வந்து ரொம்ப நல்ல ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இப்போலாம் பிரண்டை பொடி அப்படின்ட்டு சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிரண்டை ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நான் உங்களுக்கு அதை இன்னொரு வீடியோவில் லாங் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த பக்கம் ரெண்டு செம்பருத்தி செடி, அப்புறம் வந்து ரீசெண்டாக வாங்கிட்டு வந்த வெட்டி வேருமே வச்சுருக்கேன். புதுசாக நல்லா தளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை, இந்த ப்ளூ கலரில் பூ பூக்கும்ல அது. அதுக்கப்புறம் இது வந்து அந்த பசலைக்கீரை பெருசாக வந்து லீஃப் இருக்கும்ல அது. திருச்செந்தூருக்கு போயிட்டு வரையில ஒரு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம், கேட்டு வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னோம்ல, அது வந்து இந்த மழைக்கு கொஞ்சம் தழுத்துருச்சு. இந்த பக்கமும் ஒன்று ஊனி வச்சுருக்கேன். கோழிகள் கிழிச்சிடக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று வச்சு மூடி வைப்பேன். ஸோ இந்த பக்கமும் ரெண்டு செம்பருத்தி, அப்படியே இங்கேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. புது வீடெல்லாம் கட்டி முடித்த பிறகு அங்கேயுமே செடி வளர்க்கணும். இது வந்து வீட்டுக்கு அப்படியே வந்து ரைட் சைடு, இப்படி பார்த்தா ரைட் சைடு, அப்படி பார்த்தா லெஃப்ட் சைடு. ஸோ இதுலேயும் சுற்றிலும் ஒரு தென்னை மரங்கள் இருக்கும். அதுலேயும் தென்னம் எல்லாம் இருக்கும், இளநீ எல்லாம் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.